இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்து அந்த கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியாக இல்லை, கிரவுண்டில் மக்கள் ஏற்றுக்கல, அதிமுக கேடர்ஸ் வந்து இதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. அதற்கான ஒரு முதல் படி அல்லது ஒரு உதாரணம் அப்படின்றது அன்வர் ராஜா விலகல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அந்த கூட்டணியை வந்து யார் விரும்பலை அப்படின்றது அதிமுகவில் பார்க்கணும். முதல்ல எடப்பாடி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அந்த கூட்டணியிலிருந்து விலகி வந்த பிறகு யாரெல்லாம் கடுமையாக பேட்டி கொடுத்தாங்க?
அன்வர் ராஜா அதில் முக்கியமானவர், எங்களுக்கே கொடுத்தாரு, டிபேட்டுக்கே கொடுத்தாரு.
சரி, கொடுத்தாரு. ஆனால் அதை விட கூர்மையாக கடுமையாக பேட்டி கொடுத்தவர் djayakumar, முன்னாள் அமைச்சர். இப்போ அவர் அறிவாலய நோக்கி வந்துடுவாரா?
அவர் ஏன் சார் இழுக்கிறீங்க?
இல்லை சொல்கிறேன், பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போது எதிர்கட்சியில் வந்து அந்த கூட்டணி சரியாக இருக்கக்கூடாது, அந்த கூட்டணியில் குழப்பம் வர வேண்டும் என்று ஆளுங்கட்சியும் குழப்பம் விளைவிக்கலாம்ல. ஸோ அன்வர் ராஜா வந்து ஆளுங்கட்சி கையில் எடுத்திருக்கிறா இல்லையான்னு நமக்கு தெரியாது, போக போக தெரியும். இப்போ என்னென்னா, அன்வர் ராஜா ஒரு திராவிட பற்றாளர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. உண்மையிலே அதிமுகவில் வந்து ஓரளவு ஒரு ப்ரெசன்டேஷன், பேட்டி விவகாரத்திலும் சரி, அமைச்சராக இருந்த போதும் சரி, அன்வர் ராஜாவுடைய பேச்சு கொஞ்சம் சரியாக இருக்கும், மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய கருத்துக்களை ஒரு வலிமையாக சொல்லக்கூடியவர் அன்வர் ராஜா. நான் மறுக்க மாட்டேன். அவர் அமர்ந்திருந்த விவாதங்கள் நானும் பங்கேற்றிருக்கிறேன். இப்போ வந்து நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க, இதே மாதிரி பாஜக வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வைத்த போது நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் குரலை உயர்த்துனீங்களான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, ஜெயலலிதா அவர்கள் வந்து கூட்டணி வைத்த போது வாஜ்பாய் இருந்தார்கள், ஆனால் அந்த இரண்டு பேருக்கு ஜெயலலிதா பயப்படவில்லை, அந்த கூட்டணியை உதறிவிட்டு ஆட்சியை கலைத்து விட்டே வந்து தைரியமாக நின்றார். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருப்பாரான்ற மாதிரி கேள்வி கேட்குறார். நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாஜகவோட கூட்டணி வைத்தார்கள், அப்போ வந்து வெளியே வந்தாரா?
இல்லை, வெளியே வரல.
வெளியே வரல, அப்போ இருந்தார்.
அந்த கூட்டணியில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாருன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு, இருந்தார், தோல்வியடைந்தார். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டிலிருந்து வெளியே வந்தார். அதன் பிறகு பல்வேறு பேட்டிகளில் அன்வர் ராஜா சொன்ன கருத்துக்களை நானும் உடன்படுறேன். ஆனால் இன்றைக்கு தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, தேர்தல் நேரத்தில் தேவை இருக்குது. நான் கூட பாஜக விமர்சிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டில் ஆகாத கட்சி பாஜக, நான் விமர்சிப்பதில் பின்வாங்கலை. ஆனால் அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது. அந்த கூட்டணியில் ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போது சில நாட்களுக்கு முன்பு தமிழ் இந்தில் பேட்டி கொடுத்தார் அன்வர் ராஜா, தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ கூட்டணி என்று வந்தால் நாங்களும் ஜெயிக்கணும், நீங்களும் ஜெயிக்கணும். அந்த அக்ரிமெண்ட்டு தான் வந்து ஒரு கூட்டணிக்கு.
சக்ஸஸ் ரேட் அதுதான்.
ஆமாம், அதுதான் பேஸ்.
ம்
நீங்கள் அதில் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாது என்று அந்த வாதத்தை வைத்தால் பாஜக எப்படி அழுத்தம் கொடுக்கும்? சார், எங்களால் உங்களுக்கு பத்து ஓட்டு கிடைக்கும், உங்களால் எங்களுக்கு ஐம்பது ஓட்டு கிடைக்குது, எங்கள் பத்து ஓட்டு முக்கியம் இல்லை. அப்போ anwarraja எப்படி சொன்னால் எப்படி? அதே மாதிரி ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்து annamalai பாஜக என்னாச்சு, தூக்கி போச்சா இல்லையா? annamalai தூக்கி போச்சா இல்லையா பாஜக? அதே மாதிரி தான் இப்போ. ஸோ இது வந்து எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டணி குழப்பத்தால் சில பேர் வெளியே போகலாம். இன்னும் யார் யார் வெளியே போவாங்க நமக்கு தெரியாது. திமுக பயன்படுத்தலாம்,
அது anwarraja வெளியே வந்ததுக்கு பின்னாடி திமுகவோட Game இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
இருக்கலாம்.
இருக்கலாம்.
நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா அவர் பேட்டி கொடுத்த விளைவு, அதன் பிறகு வந்து எடப்பாடி அவர் கன்சிடர் பண்ணலன்ற ஒரு விஷயம் உள்ளூர் திமுக தெரிந்திருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் பேட்டி கொடுத்த பிறகு எடப்பாடி அவரை சீண்டலை, அல்லது அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராகும் போது அவரை கூப்பிடல, இல்லை கூப்பிட்டு பேசலைன்ற ஒரு வார்த்தை வந்திருந்தால் திமுக பயன்படுத்தியிருக்கும்.
இப்போ எம்ஜிஆர் காலத்திலேருந்து அரசியலில் இருக்கிற ஒரு anwarraja, கட்சியோட கொள்கை என்ன, அதிமுக தமிழ்நாட்டுக்கு என்னென்னலாம் பண்ணுச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு புரிதல் இருக்கும். அப்படியேப்பட்டவர் வெளிப்படையாக சொல்கிறாரு, அதிமுக வந்து பாஜக கையில் முழுவதும் போயிருச்சு. பல மாநிலங்கள் உதாரணங்கள் சொல்கிறார். உத்தவ் தாக்கரேக்கு என்ன நடந்துச்சு, குமாரசாமிக்கு என்ன நடந்துச்சு, மம்தா பானர்ஜி எவ்வளோ ஸ்ட்ராங்காக பாஜக எதிர்க்கிறாங்க, அவருக்கு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு பேசுகிறப்ப இவர் ஒரு அக்கறையாக தானே கட்சியில் இருக்கார். அவருக்கு ஒரு ஒரு கேர் இருக்குல்ல அதிமுக மேலே. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி கன்சிடரே பண்ணலையா
எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு அதிமுக தொண்டர், நிர்வாகி, எம்எல்ஏ, அமைச்சர். அப்போது மீண்டும் அந்த கட்சியிலே இருந்து கொண்டு ஒரு போர்க்குழல் எழுப்பி எடப்பாடி வந்து சந்திச்சிருக்கலாமே, பேசியிருக்கலாமே, உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு கல கலகம் செய்திருக்கலாமே.
சார்? அந்த ஒரு அந்த பாயிண்ட்டுக்கு போக முடியாதனால டெஸ்பரேட் ஆகி வெளியே வராங்க.
நான் சொல்கிறேனே, இது என்னென்னா anwarraja வந்து தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், எடப்பாடி வந்து கண்டு காணாமல் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு குரல் வந்து ஒலிக்காமல் போயிருக்க வாய்ப்பு இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ திமுக கூப்பிட்டுருக்கு. இப்போ என்னுடைய கேள்வியின் சந்தேகம் என்னென்னா, அதிமுகவில் இருந்து விலகி வந்த பலர் திமுக இருக்கிறாங்க,
நல்ல பொசிஷன்லையும் இருக்காங்க
நல்ல பொசிஷன் இருக்காங்க. ஆனால் இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில், அந்த மாவட்டத்தில் அன்வர் ராஜாவால் திமுக என்ன பலன்? அவருக்கு ஒன்றா பலன் கிடைக்கலாம். எடப்பாடியை வந்து அவரை பயன்படுத்தியிருக்கலாம், பயன்படுத்தாமலும் போகலாம். எனக்கு தெரிந்து கூட்டணி ஜனவரி மாதம் வரை நீடிக்குமான்னு எனக்கு தெரியல.
அதிமுக பாஜக கூட்டணி.
அதிமுக பாஜக கூட்டணி அவசரப்பட்டார் அன்வர் ராஜான்னு தெரியல. ஆனால் anwarraja தன்னை மீறி பேசக்கூடியவர் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா anwarraja அப்படிப்பட்ட நபர் அல்ல. ஏன்னா கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பார். இந்த இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி வைத்திருக்கிற பிரமுகர்களான அந்த சமுதாயத்தில் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும் அவருக்கு. ஏன்னா எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் போடுறோம், நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, உங்கள் கட்சி தலைமை கிட்ட பேசுங்கன்னு அவருக்கு நெருக்கடி கொடுக்கலாம். ஆனால் அதே போல் நெருக்கடி பல இஸ்லாமிய அதிமுகவினருக்கு இருக்கும். இப்போ வந்து djayakumar சொன்னால, நல்லா தோக்கிற கேண்டிடேட்டாங்க, ராஜா மாதிரி இருக்க வேண்டியவங்க, மகாராஜா மாதிரி ஜெயிக்க வேண்டியவனாரு, அவருக்கே நெருக்கடி இருக்குது. அப்படி இந்த நெருக்கடி கண்டிப்பாக இருக்கும். cvshanmugam வெளிப்படையாக சொன்னார், நம்ம யாரால் தோற்றோம் என்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு எப்படி பேசினார் உங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து விஷயம் வேறு. டூ ப்ளஸ் டூ ஃபோர் இந்த பேலன்ஸில் தான் கூட்டணி அமையும், இந்த பேலன்ஸில் தான் நடக்கும். ஆனால் தேர்தல் நேரத்தில் கூட்டணி, அதன் பிறகு வந்து நிறைய முரண்பாடு இருக்கும். இப்போ பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும்
இல்லை சார், பாஜக அதிமுக அந்த அலையன்ஸே வந்து செட் ஆகலை, இன்னும் வந்து மக்கள் அதை புரிஞ்சிக்கல, அதிமுக கேடர்ஸ் வந்து அதை விரும்பலை அப்படின்றது தெரியுது இல்லை. இப்போ வெளியே வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறார், என் மனசில் இருக்க ஆதங்கத்தெல்லாம் சொன்னேன், பாஜகவோட கூட்டணி போகாதீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நான் சொன்னேன், ஆனால் அவங்க யாரும் அதை கன்சிடரே பண்ணல அப்படின்றது ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறது. திமுக ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க, அதிமுக பாஜக அலையன்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கே உதவாத ஒரு அலையன்ஸ் தான், கபலீகரம் பண்ணிடும் அதிமுக அப்படின்னு சொன்ன நெரட்டிவ் வந்து ப்ரூவ் ஆகிற மாதிரி தானே இவர் பேசியிருக்காரு அன்வர் ராஜா.
அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும். நீங்கள் அதிமுக ஆட்சி பாஜக கூட்டணியில் இல்லாத போதே தமிழர்களுக்கு விரோதமாக செயல்பட்ட கட்சி. நீங்கள் திட்டங்களை விடுங்க, பல்வேறு திட்டங்கள் போனாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத ஒரு மத்திய அரசு. ஆனால் பாஜக பேச்சை கேட்டுக்கொண்டு அதிமுக ஆட்சியில் தமிழே தெரியாதவர்கள் வடமாநிலத்தவர் இங்கு டிஎன்பிசியில் அரசு வேலைவாய்ப்பில் வர முடியும் என்ற சட்டத்தை கொண்டு வந்த கட்சி அதிமுக. அப்போ கூட்டணியில் இருந்துச்சா?
இல்லை
கூட்டணியில் இல்லாத போதே பாஜக என்ன தகிடுதத்தம் செய்துன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஏன் பயப்படுறாங்க மக்கள்னா, பாஜக வந்து ஒரு சட்டாம் பிள்ளைத்தனமான, அதாவது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்கிற ஒரு கட்சி. மகாராஷ்டிராவில் என்னாச்சு, பீகாரில் என்னாச்சு, கர்நாடகாவில் என்னாச்சுன்னு பார்த்தோம். கூட்டணி கட்சிகளை வைத்துக்கொண்டு என்ன விளையாட்டு விளையாடுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதிமுக தெரியாதா?
இல்லை, அதுதான் கேட்குறாங்க. இது மற்ற மாநிலங்கள் உதாரணங்கள் இருக்கிறப்ப ஒரு நான்கு வருடம் முதலமைச்சராக இருந்தார் அதிமுக ஆட்சியோட பொதுச் செயலாளர், இது தெரியாம போய் எதுக்கு அலையன்ஸ் வைக்கிறாங்க?
இல்லை அதிமுக தெரியாதா?
அதுவும் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் இருக்கிறப்ப டூ இயர்லியா இவ்வளோ அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதுக்கான தேவை என்ன? அப்ப இந்த புரிதல் கூட எடப்பாடிக்கு இல்லைன்றதான் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
அதுதான் இல்லை, எடப்பாடிக்கு புரிதல் இல்லை. எடப்பாடி எப்படி கூட்டணி வைத்தாருன்னு அன்வர்ராஜாவுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
சார் annamalai
விரும்பி போய் கூட்டணி வைக்கல. ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். விரும்பி போய் கூட்டணி வைக்கல, அவரை ஏதோ ஒரு நெருக்கடியில் தள்ளி கூட்டணி வைத்திருப்பது உண்மை. ஸோ எடப்பாடி இதை கட்சி நிர்வாகிகள் மத்தியில் சொல்லியிருக்கணும், இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டது.
இப்ப இது ஒரு தலைமைத்துவம் இல்லைன்றதுக்கான உதாரணம் தானே சார் இது.
அப்படி கிடையாது. நீங்க எந்த தலைவருங்க போய் சரண்டராக வந்தாங்க டெல்லியில? எந்த தலைவர் போல? ஏன்னா அதிகாரம் வந்து டெல்லியில் குவிந்திருக்கிறது. ஏதோ ஒரு சட்டத்தை வைத்து, ஏதோ ஒரு பிரச்சனையை வைத்து உங்களை மடக்கி உங்களை அவங்க வழிக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. நீங்க என்ன இப்போ
ஆனால் கட்சியே போயிரும்ல சார், பாஜகவோட அலையன்ஸ் வச்சா கட்சியே போயிரும் தானே பயப்படுறாங்க அதிமுக தொண்டர்கள்.
இல்லை இப்போ ரைட்டு, இப்போ அன்வர்ராஜா எழுப்பின கேள்வி மாதிரி அதிமுகவில் எல்லோரும் எழுப்பியிருப்பாங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இது வேஸ்ட் லக்கேஜ், எக்ஸ்ட்ரா லக்கேஜ், சுமக்கக்கூடாதுன்ற எண்ணம் எழுபத்தைந்து எண்பது சதவீதம் இருந்தது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த வாக்குகளை வந்து கணக்கிட்டு பார்க்கும்போது என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, சேர்த்திருக்கலாமோன்ற எண்ணம் தொண்டர்கள் மத்தியில் வந்தது, நிர்வாகிகள் மத்தியில் வந்தது.
எஸ் சார், கரெக்ட் தான். நீங்கள் நல்ல நல்ல பாயிண்ட்க்கு வந்தீங்க. இது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான இது. சட்டமன்ற தேர்தல் வேற இல்லை, கிரவுண்டே வேற இல்லை,
அதாங்க இப்போ என்னன்னா, அதே மாதிரி தான் ஜெயிக்க வேணும்னா இப்போ என்ன பண்ணுறது, நாடாளுமன்ற தேர்தலில் வெளியே வந்த பிறகு மைனாரிட்டி ஓட்டு தன் பக்கம் வரும்னு எதிர்பார்த்தார், வரல.
வரல.
ஸோ அப்புறம் திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது கட்சிகள் உடைந்து வரும் என்று எதிர்பார்த்தார், வரல. வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ என்ன பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம கூட்டணி பலமுறை பேசிட்டோம், அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் இன்றைக்கு வந்து கூட்டணிக்கு வந்தால் ஆட்சி என்னாகும்? அது வந்து கூட்டணி ஆட்சியா ஆட்சியில் கூட்டணியா என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆட்சியில் வந்து பாஜக பங்கேற்கும் என்பது amitshaவுடைய வாதம். ஆனால் எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு உணர்த்துகிறார். அவர் நெருக்கடியில் போய் கூட்டணி வைத்தார் என்பது உண்மை. என்ன மாதிரி நெருக்கடி? கட்சிக்கான நெருக்கடியா, சின்னத்துக்கான நெருக்கடியா, அல்லது பழனிசாமி என்ற குடும்பத்துக்கு நெருக்கடியா? நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு நெருக்கடி, அவர் தன் குடும்பத்துக்கு ஏற்பட்ட, தன் சம்பந்திக்கு ஏற்பட்ட நெருக்கடி என்று திமுக பரப்புகிறது. அதை வந்து கட்சி நிர்வாகிகள் மத்தியில் எடப்பாடி சொல்லியிருக்கணும். சார், ஏன் மச்சானுக்கோ மாப்பிள்ளைக்கோ சம்பந்திக்கோ இல்லை, கட்சி சின்னம் அங்கே இருக்குது, அதுக்காக கூப்பிட்டாங்க, நான் போயிருக்கேன். இப்போ கூட வந்து தேர்தல் ஆணையத்தில் என்ன பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இதுவரை தேர்தல் ஆணையம் அந்த விவகாரத்தில் வரல, விசாரணைக்கு வந்து முடிவுக்கு வரல. கெடு விதிக்கும் சொல்லும்படி ஹைகோர்ட்டில் வந்து அதிமுக மனு தாக்கல் செய்கிறது. உண்மையிலே பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்திருந்தால், உண்மையாக இருக்குமானால், இருக்குது, உண்மையாக இருக்குமானால் நேற்றுக்கு தேர்தல் ஆணையம் க்ளோஸ் பண்ணி இரட்டைகளை வந்து அதிமுக கொடுத்தது உண்மைதான், எடப்பாடி தான் அதுக்கு அதிகாரப்பூர்வமான தலைவர்னு ஒத்துன்னு போயிருக்கணும். ஏன் இது வரைக்கும் வரல?
ஓகே, அவங்களும் வெயிட் பண்ணுறாங்க, இது என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு.
நெருக்கடி. அப்போ நெருக்கடி வந்து வெறும் எடப்பாடி குடும்பத்துக்கானது மட்டுமல்ல, கட்சிக்கான நெருக்கடி நான் உணர்றேன். ஸோ இவர் வந்து நிர்வாகிகிட்ட சொல்லலை ஒன்று. ஆனால் நான் எடுக்கிற முடிவு இறுதி முடிவு. திமுகவினர் சொல்வது போல, stalin சொல்வது போல அதிமுக நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, கூட்டணி ஆட்சியும் கிடையாது, ஆட்சியில் கூட்டணியும் கிடையாது, தேர்தலுக்கான கூட்டணி, நாங்கள் தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டார். திட்டவட்டமாக சொல்லிட்டார், நேற்று திட்டவட்டமாக சொல்லிட்டார். அப்போது இது கட்சிக்காரங்கிட்ட எடுபடுமா இல்லையா? இந்த நேரத்தில் anwarraja வந்திருக்கார்ல, ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். அது கொஞ்சம் எழுச்சியாக இருக்கும். இப்போ பாஜக குழப்பமா இருக்கும்.
இல்லை, இந்த ஒரு பேச்சை எதுக்கு வருதுன்னு தானே சார் கேள்வியே. ஆட்சியிலும் பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படின்ற அந்த கான்வர்சேஷனே எதுக்கு பில்ட் ஆகுது? அந்த நெரேட்டிவ் ஏன் பாஜக பில்ட் பண்றாங்க? இவரோட ஒப்புதல் இல்லைன்னா இது நடந்திருக்குமா தானே கேள்வி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கு நெருக்கடி. நீங்கள் அதிமுகவுக்கு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் நூற்றி பதினெட்டு சீட்டு நீங்கள் எழுதியே ஒப்பந்தம் போட்டிருந்தாலும், வாய்வழி ஒப்பந்தம் போட்டிருந்தாலும், நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேல் அதிமுக வெற்றி பெற்று விட்டால் அல்லது திமுக நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று விட்டால் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கூட்டணி வரே வராது, எதுக்கு தேவை?
இல்லை, கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு உரையாடல் வந்து திமுக கூட்டணி பக்கம் எங்குமே நடக்கல. இல்லை, ஆனா அதிமுகல பேசுறாங்க.
இல்லை இல்லை அங்கேயே அங்கேயும் அங்கே
நேத்து எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட annamalai கேட்கிறப்ப என்னோட வேத வாக்கு amitsha சொன்னாதான் என்னோட வேத வாக்கு அப்படின்னு நான் சொல்றோம் அப்படின்னு அவர் இன்னும் ஸ்ட்ராங்கா பேசுறாரு. பாஜக இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல டிவி டிபேட்ல பேசுறவங்க எல்லாரும் சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம், எலெக்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் பிறகு பார்த்துக்கலாம், பிறகு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் பின்னாடி போடப்பட்டிருக்குன்றதானே எல்லாத்தோட பயமாவும் இருக்கு.
அதாவது இந்த annamalai பேச்செல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. அவர் ஏதோ அலைப்பாயுத படம் மாதவன் மாதிரி பேசிட்டு இருக்கிறார். இந்த ரயிலில் ஒரு காட்சி இருக்கும், பிரமாதமான காட்சி.
நீ அழகா இருக்கீங்கன்னு நினைக்கல,
நான் அழகா இருக்கேன்னு நினைக்கல, நம்ம மேலே ஆசைப்படல, நம்ம ரெண்டு பேரும் காதலில் விழுந்துரும்னு நினைக்கல, அதெல்லாம் நடந்துருமோன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் நடந்துடும்.
இப்படியெல்லாம் அதாவது அந்த கூட்டணி அமைவதற்கான பேச்சுவார்த்தையில் நான் இல்லை. அந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இந்த கூட்டணி எப்படி பயணிக்க வேண்டும் என்று நான் கருத்து சொல்லவில்லை. ஏங்க இதெல்லாம் அங்கே பேச்சு தலைமை முடிவெடுத்து விட்டது, அதிமுக பேச்சை முடிவு எடுத்து விட்டது. அதன் பிறகு கட்சி வந்து கூட்டணி வலிமைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய annamalai அந்த கூட்டணி உருவான கதைக்கு ஏன் போகிறீங்க? அந்த கூட்டணி எப்படி உருவாச்சு? உன்னை விட பத்து மடங்கு பெரிய ஆள் amitsha, அவர் வந்து ஓடி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து கூட்டணி அறிவிக்கிறாரு. அந்த கூட்டணி உருவாக்கத்தில் நான் இல்லை, பேச்சுவார்த்தையில் நான் இல்லை, நான் ஆசைப்படவில்லை, நான் விரும்பவில்லை. நீ தான் விரும்பணும்னு எல்லாருக்கும் தெரியுமே. உங்களை யாரும் கூப்பிட்டு கேட்டாங்களா? நீங்கள் வந்து இந்த கூட்டணி வரவே கூடாதுன்னு தெளிவாக இருக்கிற ஒரு நபர் annamalai மட்டும்தான். இப்போது வேலுமணி கூட ஆ
சார், annamalai சொன்னதை நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம் சார், விட்டுருவோம். annamalai பேசுற பேச பொருளை எடுத்துக்க வேணாம். ஆனால் amitsha மூணு பேட்டி கொடுத்துருக்காரு. மூணு பேட்டியிலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுறாரு. இன்னொரு இந்த பேட்டி நினைக்கிறேன், அதிமுகல இருந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு தான் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியோட பேரை சொல்ல. இதெல்லாம் சொல்லி பார்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவோட அந்த பவர் அப்படின்றது இல்லை, பாஜக தான் அதை லீட் பண்றாங்க அப்படின்றது தானே எல்லாருக்கும் பார்க்குறப்ப அப்படிதானே தெரியுது.
நான் ஒரு உதாரணத்தோடு சொல்லட்டுமா? அப்போ தான் மக்களுக்கு புரியும். எப்படின்னா, நேற்று முதலமைச்சர் stalin ஐ நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seemaan சந்திக்கிறார்.
seemaan சந்திச்சார்,
அவர் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு, அந்த துக்க நிகழ்வுக்கு போய் விசாரித்துட்டு வருகிறார்.
மூக்கா முத்து மறைவு ஓட்டி
வெளியே பேட்டி தரார். நம்ம மக்கள் பத்திரிகையாளர்களாக இருந்தால் எப்படி கேட்டிருக்கணும்? amitsha அந்த பேட்டியில் அதிமுகலேருந்து ஒரு வருவார் சொன்னீங்களே, அந்த இடத்த கனெக்ட் பண்ணுறேன். விஷயம் என்னென்னா, வெளியே வந்து பேட்டி தரார் seemaan. உடனே காமராஜர் இறந்த போது அண்ணா துக்கம் தாழாமல் அழுதார். ஒரு நிருபராவது, அங்கே இருக்கிற ஒரு நிருபராவது மைக்கை நீட்டிய, நான் யாரையும் இதுவாக சொல்ல, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு பத்திரிகையாளர்கள் நம்ம வந்து யோசிக்கணும். அண்ணா இறந்த ஆண்டு எந்த வருடம் சார், காமராஜர் இறந்த ஆண்டு எந்த வருடம் சார் அப்படின்னு ஒரு நிருபர் கேட்டிருந்தால் இப்போ அந்த காணொலியில் அதுவும் சேர்த்து வந்திருக்கும். என்ன அப்போது நீங்கள் ஒரு பேட்டின்னா எது முழுமையாக இருக்கணும்?
அந்த கொஸ்டினே த்ரோ பண்ணல.
அந்த பேட்டி வந்து amitsha வந்து பத்திரிகையாளர்கள் அழைத்து, இல்லை அந்தந்த பத்திரிகை தலைமை ஆசிரியர் அழைத்து, நிருபரை அழைத்து கொடுத்த பேட்டி அல்ல.
கேள்வி எழுதி அனுப்பப்படுகிறது, பதில் எழுதி அனுப்பப்படுகிறது. அது வந்து அவர் டிக்டேட் பண்ணுவார். அது நாலு கை மாறி வரும். அது எங்கே கேள்வி? இப்போ நீங்கள் இப்போ என்ன கேட்டோன்னே பதில் சொல்கிறேன்ல, இப்போ எத்தனை டிஸ்கஷன் வருது. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, நான் ஒன்று சொல்கிறேன். அந்த மாதிரியான உரையாடலோ பேட்டியோ அல்ல amitsha கிட்ட. அவர் சொன்னார் அதிமுக ஒரு ஒருவர், அவர் எடப்பாடி பழனிசாமின்றதை மறந்தாரா, ஏன் சொல்கிறார்? அதெல்லாம் நிருபர் கேட்டுக்கணுமா இல்லையா? உண்மையிலே அந்த இடத்துல நிருபர் உக்காந்துருந்தாருன்னா அதிமுக ஒருவர் யார் சார், kadamburraju வா கேட்கணுமா இல்லையா?
Sengottaiyan?
ஏன் நான் kadamburraju, ஏன் உங்களுக்கே செங்கோட்டை மேலே இருக்கிறீங்க? உங்களுக்கு செங்கோட்டை வந்து ஃப்ரெண்டாக இருக்கலாம், எனக்கு kadamburraju ஃப்ரெண்டு, நான் kadamburraju சொல்கிறேன், இல்லை rajendrabalajiன்னு சொல்கிறேன்.
சரி, ஓகே சார்.
அப்போ பேட்டி அல்ல, கேள்வி வந்து எழுதி அனுப்பப்பட்டது, பதில் வந்து வந்தது, அவ்வளோதான். அதனால் அதுக்குள்ளே போகாதீங்க. இப்போது ஒரு நெருக்கடியில் அதிமுக சிக்கி இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், இப்போது anwarraja வெளியே போனது அதிமுகவுக்கு ஒரு பாடம். நீங்கள் வந்து ஏமாளி அல்ல அப்படின்னா, ஆனால் ராமநாதபுரம் மாவட்ட அரசியலில் ஒரு ஷேக் கொடுத்துட்டார் anwarraja. ஆனால் நீங்கள் அவருக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அந்த மாவட்டத்தை கடந்து என்பதை திமுகவும் யோசிக்கும், அதிமுகவும் யோசிக்கும். இப்போ ஒரு திருநாவுக்கரசன் வச்சுங்க, நான் உண்மையிலே சொல்லுவேன், ஃபாலோயர்ஸ் அவர் போனால் ஒரு மாவட்டத்தில் இல்லை சில மாவட்டங்களிலிருந்தும் ஆட்கள் போவார்கள். அந்த மாதிரி தாக்கத்தை உருவாக்குகிற தலைவர் அவர். அது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்போ ஆனால் ஒரு பாடம் அதிமுகவுக்கு ஒரு பாடம் என்னென்னா, இந்த மாதிரியான கேள்வி கேட்டுக்கொண்டு வெளியே போனால் கட்சிக்கு அசிங்கம். நீங்கள் இன்றைக்கி anwarraja விமர்சிக்கலாம், ஆனால் பாஜக எங்களுடன் ஆட்சி அமைக்கும் போது அமைச்சரவையில் பங்கேற்க மாட்டார்கள். திட்டவட்டமாக ஓங்கி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் எடப்பாடி. அடுத்த முறை amitsha வந்தால் அது எப்படி சொல்ல போறாருன்னு தெரியல.
இல்லை சார், இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறார். அங்கே போய் திமுக என்ன திட்டங்கள் செய்யலை, திமுக டிஃபைம் பண்ணுறதானே அவருடைய முதல் நோக்கமாக இருக்கணும். ஆனால் அங்கே அதை பண்ணாமல் நாங்கள் பாஜகவோட ஏன் கூட்டணி வச்சோம் தெரியுமா, ஓட்டு சிதறாமல் இருக்கிறதுக்காக கூட்டணி வச்சோம் அப்படின்ற அந்த ஒரு விளக்கம் கொடுக்கறது எடப்பாடி பழனிசாமி அங்கே அந்த இடத்துலயே நிற்கிறாருல்ல.
இல்லை இல்லை எடப்பாடி பழனிசாமி நிறைய பேசுகிறார். நம்ம ஒன்று மட்டும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, ஆனால் அதை தாண்டி பலர் பேசினார், பல விஷயங்கள் பேசுகிறார். குறிப்பாக அவர் பேசுகிற விஷயம் சாமானியனுக்கு போய் சேருகிறதா, அதுதான் முக்கியம்.
சேருகிறதா?
சேருது, ஒன்றும் கிடையாது. எந்த திட்டமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த விமர்சனமாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு தான். அந்த கட்டத்துக்கு மேலே எடுபடாது. இப்போ நீங்கள் போய் வீடு வீடாக ஓரணியில் தமிழ்நாடு கொடுக்குறீங்களா, ஆயிரம் ரூபாய் குத்தம், ஆயிரம் ரூபாய் குத்தம், ஆயிரம் ரூபாய் குத்தம்னு. முதல் அஞ்சு நாள் கட்சிக்காரங்க வீடு, அடுத்த அஞ்சு நாள் கட்சி அபிமானிகள் வீடு, அடுத்த அஞ்சு நாள் நமக்கு ஃபேவரட்டான வீடு. இப்போ போகிறாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், சும்மா அத்தையா சொல்லாதீங்க, எங்கள் பஸ் பயணம் சும்மா அத்தையா சொல்லாதீங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு? ஒரு திட்டம் அனுபவித்து கொண்டிருக்கும் போதே அந்த திட்டம் பழையதாகி விடுகிறது. புதுசாக சொல்லுங்க, புதுசாக என்ன செய்ய போகிறீங்க? அதே மாதிரி தான் எடப்பாடி காலில் விழுந்து வந்தார், தவழ்ந்து வந்தார். அவர் என்ன சொன்னார்? ஒரு வார்த்தை சொன்னார், நான் எப்படி வந்தேன், தவழ்ந்து வந்தேனா பறந்து வந்தேனா, வந்துட்டேன்ல, அதை ஏன் பேசினுக்கிறீங்கன்னு கேட்டார்.
ம் இதுக்கே உனக்கு
அது மக்கள் மத்தியில் நிற்குது. அதாவது சும்மா அத்தையாக சொல்ல முடியாது.
நான் காலில் அம்மா காலில் விழுந்தா வந்தார். அது சொல்கிறார்ல, உங்கள் அப்பா மாதிரி திமுக தலைவர் எங்கள் அப்பா இல்லை, ஒரு கட்சி தலைவராக இல்லை, நீ கட்சி தலைவர் பையன், நான் அப்படி அல்ல, ஒரு கிளை செயலாளர், நான் அங்கிருந்து புறப்பட்டு அப்புறம் மாவட்ட கழக உறுப்பினர், எம்எல்ஏ, எம்பி, படிப்படி அமைச்சர், இன்றைக்கி முதலமைச்சர். ஸோ அது சாமானியன் மக்கள் மத்தியில் உழுமா இல்லையா? நீங்கள் கலைஞருடைய மகன் stalin, அந்த அடிப்படையில் கேள்வி கேட்கும்போது இந்த பதில் வந்து சுவாரஸ்யமாக இருக்கிறது, புரியுதுங்களா? அதனால் சாமானிய மக்கள்கிட்ட என்ன போய் சேருது? நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைத்தார்களா இல்லையா? அவர் கேட்ட கேள்வி, நீங்கள் வச்சிங்களா கூட்டணி? நானும் வச்சேன். நீங்கள் அஞ்சு வருஷம் அங்கே அமைச்சராக இருந்தீங்களே கூட்டணி வச்சுக்கிட்டு, அது மக்கள் மத்தியில் நிற்கும்ல. நீங்கள் உள்ளே போய் டெக்னிக்கலாக நம்ம தாங்க ஒரு எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க, பலனளித்தார்கள், நம்ம தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். மக்கள் அப்படிலாம் கிடையாது. தேர்தல் நேரத்தில் ஜனவரி மாதம் என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைகள் பின்னாடி எப்படி வந்து எதிரொலிக்கும், அதுதான் போய் நிற்க போகுது.
இந்த பேட்டியோட எண்டுக்கு வந்துடுறேன் சார். அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா உடையுமா?
சொல்ல முடியாது, தெரியாது. அது எடப்பாடி கையில் இருக்கிறதா இல்லை, amitsha கையில் இருக்குது. annamalai போன்ற ஒரு விஷம கருத்துக்களை தினந்தோறும் சொல்லி கொண்டிருக்கிற நபர்கள் கையில் இருக்கிறது. என்ன சொன்னாலும் இந்த கூட்டணி உடைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாது, அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதில் அக்கறையாக இருப்பவர் annamalai, stalin ஐ விட. அதிமுக ஆட்சி அமைந்து விட்டால் annamalai அரசியல் அதோகதி, அதோகதி. அவர் எங்கே போய் அரசியல் பண்ணுவார்? கர்நாடகா போகணும், போவாரா? போக மாட்டார். திமுக அரசியல் பண்ண முடியாது முடியாது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் annamalai அரசியல் என்ன ஆகும்?
ஓகே, இது அன்வர் ராஜாவோட நின்றுமா சார்? அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்தது இல்லை தொடருமா?
அதையும் நம்மளால் சொல்ல முடியாது.
ஏன்னா நிறைய பேர் அதிருப்தியில் இருந்தாங்க. நீங்களும் djayakumar முதற்கொண்டு cvshanmugam முதற்கொண்டு நிறைய பேர் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே ஒரு அப்செட்டில் இரு இருக்காங்க, இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அடுத்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா anwarraja ஒரு கேட் ஓப்பன் பண்ணியிருக்காருல்ல, திமுக அப்படின்னு ஒரு கேட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, இது மாதிரி மற்றவங்க யோசிப்பாங்களான்னு நான் கேட்குறேன்.
இந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிர்வாகிகளை அழைத்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். சொல்லுவார், ஏதோ ஸ்கீம் சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு. ஒரு பிரதானமான கட்சி அதிமுக நோக்கி வருகிறதுன்னு சொன்னாரா இல்லையா?
பிரம்மாண்ட க கட்சின்னாரு,
ஒரு பிரதானமான பிரம்மாண்டமான ஏதோ ஒன்று பிரமாதமான, யாருன்னு நமக்கு தெரியாது.
பாமகவை சார்ந்த பிரம்மாண்ட கட்சி.
அது விஜயாக இருக்கலாம், அல்லது திமுக கூட்டணியில் உடைப்பதற்கு ஏதாவது வழி வகுத்திருக்கலாம்.
அப்படி இல்லைன்ட்டாங்க சார். காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் எல்லாம் வெளிப்படையாகவே போட்டு உடச்சிட்டாங்க.
சொல்ல முடியாதுங்க. யாரு சொல்லவே முடியாது. கடைசி நேரத்தில் என்ன கலாட்டம் நடக்கும்? இப்போ இந்த காமராஜர் விவகாரத்தை எடுத்துங்களேன். செய்தி உண்மை, உண்மையான செய்தி, திருச்சி சிவா பேசி உண்மை. இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. தமிழறிவனின் தினமலர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், அந்த கட்டுரை படிங்க. செய்தி நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க?
காங்கிரஸ்ல என்ன திமுக ஜெயிச்சிருமான்ற அளவுக்கு பேசுறாங்க.
அப்போது உண்மையான செய்தி, ஆனால் சமூக வலைதளத்தில் வருகின்ற ஒரு போலி செய்திகளை நம்பி அரசியல் நடத்துகிற இயக்கங்களாக இன்று எல்லா கட்சிகளும் மாறி போய்க்கின்றன. குறைந்தபட்சம் ஆதாரம் இருக்கிறது. நான் கேட்குறேன் ஒரே ஒரு வார்த்தை, திருச்சி சிவா அந்த பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. உண்மையிலே பேசியிருக்க வேண்டியதில்லை. காமராஜர் உண்மையிலே ஒரு ஏழை மக்களின் பிரதிநிதியாக பார்க்கப்பட்டவர்.
தவறே கிடையாது. ஆனால் இன்று திருச்சி வேலுசாமியால், கரூர் ஜோதிமணியால் காமராஜரை பற்றி இல்லாதும் பொல்லாதும் சமூக வலைதளத்தில் வருவதற்கு யார் காரணம்?
காங்கிரஸ்காரர்கள் தான் காரணம்.
அதை யோசிக்கணுமா இல்லையா? இந்த செய்தி உண்மை. ஆனால் அந்த செய்தி சொல்லிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், திருச்சி சிவா கொடும்பாவி சேலத்தில் கொளுத்துனீங்களே, அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்கள் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சில் ஒரு கல்யாண வீட்டில் பேசின ஆடியோ வருது. கலைஞர் கொடும்பாவி கொளுத்துவீங்களா? அதே ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குங்க, பதிவு இருக்குங்க, வாட்ஸ்அப்பில் இருக்குது, வந்து கொண்டு இருக்கு, வளம் வந்துருக்கு, கொளுத்துவீங்களா? அப்போது இந்த பிரச்சனையுடைய தாத்பரியத்தை யார் புரிஞ்சுக்கல? வரலாறுனா என்ன? உண்மையில செய்தி உண்மையா? அவசரப்படுறது. இன்ன இந்த நிமிஷம் வந்தால் பிரேக்கிங் வந்தால் உடனே அடுத்த நிமிஷம் ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டியது. என்ன உண்மை?
கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
ஆமாம், அதனால்
இல்லை இந்த கூட்டணி உடையும் அப்படின்னு ஏதோ அது நீங்கள் பார்க்குறீங்களா?
சொல்ல முடியாது. உடையலாம், உடையாமலும் போகலாம். பாஜக விடுமா? பாஜக விடுமா? இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்து கூட்டணி அமைத்த பாஜக தமிழ்நாட்டில், அது modi மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு amitshaவுக்கும் modiக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும். ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுவோம், நீங்கள் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிட்டீங்க, நார்த்லேயே டவுன் ஆயிட்டீங்க, தமிழ்நாட்டில் சொல்லணுமா வெளியே போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எழுபத்தஞ்சு வயசாகுது வெளியே போங்காரு. ஆனால் நாங்கள் பாருங்கள், இருபத்தாறில் பாருங்கள், தமிழ்நாட்டில் கால் பதிக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட தமிழ்நாட்டில் நாங்கள் கால் பதித்துக்கணும்னு ஒரு சவால் விடலாம். ஸோ அதுக்கு பாஜக அதிமுக விடுமா? அதிமுக வந்து நல்ல கூட்டணி வந்தால் பாஜக உதவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். உங்கள் கருத்துக்கு நேரத்துக்கு நன்றி. Thank you.
நன்றி.